எல்லாரும் நல்லா இருக்காங்களாப்பா ஊர்ல?
நல்லா இருக்காங்கங்க.
ஆ.
நீங்கலாம் நல்லா
ஸ்கூல் நல்லா இருக்கோம், நல்லா இருக்கோம். நீங்க ஸ்கூலுக்கு போயிட்டு இருந்தீங்கல்ல, மாண்டிசோரி ஸ்கூலுக்கு. இப்பயும் போறீங்களா?
ஓ! போயிட்டுருக்கேங்க.
மாண்டிசோரி எப்படி உங்களோட கல்வி முறை இருக்கும்?
மான்டெசரின்றது வந்து அத கண்டுபிடிச்சவங்க ஒரு டாக்டர்.
ஆ.
அவங்க மரியா மான்டெசரின்னு அவங்க பேரு.
ம்.
அவங்க வந்து டாக்டரா இருக்கிறதுனால சின்ன பசங்கள இந்த மாரி பார்த்துருக்காங்க. கொஞ்சம் டிசேபிலிட்டி இருக்கிற பசங்க இருக்கும் இல்லைங்களா?
அந்த ஆ, ஆ, ஆ.
அந்த மாதிரி பசங்கள வந்து பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ம்.
அவங்களுக்கு எப்படி சொல்லிக் குடுக்கலாம் அப்படின்ற ஒரு முறையில அவங்களுக்குன்ற ஒரு செட்டப் வச்சு பார்த்துட்டு இருந்திருக்காங்க.
ஆ, ஆ. ஆ.
எல்லாமே அவங்களா ஒண்ணொண்ணா எடுத்து அவங்க அதில எக்ஸ்ப்ளோர் பண்ணி பண்ற இதுதான். நம்ம எதுவுமே அவங்களுக்கு திணிக்கிறது இல்ல.
ஆ. திணிக்கிறது இல்ல.
அந்த ம்.
எங்க ஆற்றல்லாம் இருக்கான்ல, அவன் எப்ப பாரு வீடியோ பார்த்துக்கிட்டே, அவன் ஃபர்ஸ்ட்டு பேச ஆரம்பிக்கும்போதே இங்கிலீஷ் தான் பேசினான். அவன்கிட்ட இருந்து தான் இவங்களே கத்துக்கிட்ட மாதிரி இது பண்ணாங்க.
கத்துக்கிட்டாங்க.
முகமே பார்க்காம இருந்தான். Video, video.
Video.
அவன் வந்து ஒரு லாங்குவேஜ் கத்துக்கிட்டான். ஆனா முகம் பார்த்து கூட பேசுறதில்ல. அப்படி இருக்கிற பிள்ளைங்கள உங்ககிட்ட கொண்டு வந்து விட்டா நீங்க எப்படி மாத்துவீங்க?
நாங்க அததான் சொல்லுவோம். இந்த பெற்றோருக்கு சொல்றது தான். இந்த வீடியோ பார்க்குறோம்.
ம்.
ஏன்னா நம்ம வீடியோ குடுத்து கொஞ்ச நேரம் உட்கார வச்சுட்டு அவங்கள நம்ம வேலை செய்யலான்னு விட்டுடுறாங்க.
ம்.
அவங்களுக்கு என்னன்னா, அவங்க பேச்ச மட்டும் தான் கேட்கறாங்க. திரும்ப எதுவும் சொல்லல.
ஆ, ஆ.
அப்ப அப்படி இருக்கிறப்போ, அவங்களுக்கு அந்த பேச்சு வருது.
ம்.
ஆனா நம்ம கேட்கிற கேள்விக்கு அவங்களுக்கு புரிதல் இல்ல. 3 வயசுலேருந்து அந்த 5 வயசு வரைக்குமே எல்லாருமே ஒரே இடத்துல இருக்காங்க.
ஓ! ஆ, ஆ.
அந்த இது ப்ரீ கேஜி, எல்கேஜி, யூகேஜி சேர்ந்தா இருக்கிறதுனால, அந்த சின்ன பசங்க பெரிய பசங்கள பார்த்து கத்துப்பாங்க.
ம். ம்.
இவங்க அவங்க கிட்ட பேசுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கிறது நெறைய பேச்சு அவங்களுக்கு தானா வந்துடுது எல்லாமே அப்படி.
வந்துருது, வந்துருது. அதாவது செயல்வழி கற்றல் தான் அப்ப இல்ல?
ஆமா.
வாழ்க்கை கல்வியிலருந்து, படிக்கிற கணக்குலருந்து, அறிவியல்லருந்து எல்லாமே செயல்வழி கற்றல்.
எதுவுமே நம்ம ஆமா. எல்லாமே செயல் வழி தான்.
பரவால்ல. இப்போ நம்ம சின்ன பிள்ளைங்க அம்மாவா இருக்கிறவங்க எல்லாமே அவங்க வேலைக்காக ஃபோன் குடுக்குறாங்களே, அதுலருந்து மாத்தி பிள்ளைங்கள எப்படி கொண்டு வரலாம்? ம், ம்.
ஏன்னா அவங்களுக்கு படிக்க தெரியாது.
ம்.
நம்ம உட்கார வச்சு அந்த படத்த காட்டிக்கிட்டே நம்ம படிக்கணும்.
ம், ம்.
ரீட் பண்ண பண்ண அவங்களுக்கு நெறைய அந்த இதுவும் படிப்பாங்க. நம்மளோட சேர்ந்து இருப்பாங்க.
ம்.
நெறைய அவங்களோட டைம் ஸ்பெண்ட் பண்ணுங்க பசங்களோட.
ம், ம். 4, 5 பிள்ளைங்க வர்றாங்க. ஒவ்வொருத்தவங்களும் ஒவ்வொரு மாரி இருப்பாங்க. இந்த பிள்ளை இப்படிதான் வீடியோவோ, டிவிலயோ, ஃபோன்லயோ பார்த்து பார்த்து இந்த பிள்ளையோட பிஹேவியர் மாறி இருக்குன்னு எப்படி கண்டுபிடிப்பீங்க?
அக்ரெசிவா இருக்கிறது, ஏதோ ஒண்ணு அவங்க கிட்ட வாங்கணும்னா, அதுக்கு ரொம்ப கோவப்படுறது அந்த மாதிரியும் நெறைய இருக்காங்க.
ம்.
ஐ கான்டாக்ட் குடுத்து நம்மகிட்ட பேச மாட்டேன்றாங்க. ஏன்னா டிவி பார்க்குறது, அந்த மொபைல் பார்க்குறது.
ஆ. நம்மளோட உழைப்பு, நம்ம நேரம் எல்லாமே குழந்தைங்களுக்காக அப்படின்னு சொல்லும்போது, நம்ம நேரத்த குழந்தைங்களுக்காக மொத குடுங்க. சொத்து சுகமெல்லாம் அப்புறமா.
ஆமா.
என்ன மொத வந்து குழந்தைங்களுக்காக உங்க நேரத்த குடுங்க.
ம். நேரத்த நேரத்த குடுக்கணும்.